நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு காலி பணிக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து டெக்னிக்கல் ஜாப்ஸ், ஓகேவா? ஸோ டெக்னிக்கல் ஜாப்னால அதாவது டிப்ளமோ படித்தவங்க, பிஇ படித்தவங்க அது மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். குறிப்பாக வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அப்புறமும் டிப்ளமோ கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ்க்கு மட்டும் நீங்கள் கெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி, ஸோ அந்த சப்ஜெக்டில் வித்து வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கல்வி தகுதியாக வச்சுருந்தாங்க. டிப்ளமோவில் மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ, அதே போல் பிஇ மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இந்த கேட்டகரியில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் அது எலிஜிபிலிட்டியாக இருந்தது. ஸோ இதுக்கு வந்து இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வந்து மார்ச் பன்னிரெண்டு கடைசி தேதிங்க. ஸோ மார்ச் பன்னிரெண்டு கடைசி தேதியாக வச்சுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க, அப்ளை பண்ண தவற விட்டவங்க வந்து மறக்காமல் நான் இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது, மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இவங்க வந்து ரிவைஸ்டு எக்ஸாம் டேட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க சைட்டில். ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ அது பன்னிரெண்டாம் தேதி வந்து கடைசி தேதிங்க. So online application. So நீங்கள் எதுவும் கரெக்ஷன் பண்ணி கரெக்ஷன் இருக்குது, அப்ளிகேஷனில் ஏதோ தவறு பண்ணிட்டீங்க, அதை திருத்தணும்னா பதிமூணாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் தராங்க, சரிங்களா? ஸோ கரெக்ஷனுக்கு பதிமூணுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கரெக்ஷனுக்கு டைம் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் டேட் வந்து ஷெடியூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீரியல் நம்பர் ஒன் டூலேருந்து ஒன்றுலேருந்து ஆறு, அப்புறம் ஃபோர், அப்புறம் செவன், அப்புறம் எயிட்டு ஒவ்வொரு selected civil engineering code number one nought one and architecture code number one nought five as paper one for written examination and for the post of serial number sixteen. So அதாவது என்னென்னா, இந்த ஃபஸ்ட்டு காலம் இருக்குது பார்த்தீங்களா, சிவில் பேப்பர், இதுக்கு வந்து சப்ஜெக்ட் பேப்பர் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பேப்பர் ஒன் வச்சுருக்காங்க. பேப்பர் டூவில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அப்புறம் ஜெனரல் ஸ்டடீஸு டிகிரி ஸ்டாண்டர்டு, ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷெடியூல் போட்டிருக்காங்க. பேப்பர் ஒன் சப்ஜெக்ட் பேப்பருக்கு காலையில் ஒம்பதரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், அதே போல் மதியம் வந்து பேப்பர் டூக்கு வந்து ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் அப்படிங்கிறது எக்ஸாமினேஷன் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து என்னென்னா serial number seven and eight candidates having qualification of master degree in planning after completing U G degree in civil engineering. So அந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது ஆறு ஏழு, அதாவது ஜூலை மாதம் ஸோ மொதல் வந்து ஜூன் மாதம், அப்புறம் ஜூலை மாதம் ஆறு ஏழு கொடுத்துருக்காங்க. அதாவது பேப்பர் ஒன்று ஆறு ஏழு, அப்புறம் வந்து பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஆறுலேயே வைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, பேப்பர் டூ வந்து முப்பது ஆறுலேயே வைக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா serial number fourteen candidates having qualification of master degree in planning after complete U G degree in civil engineering and architecture shall write down planning code number four one nought four. அவங்களுக்கு வந்துமே ஆறு ஏழு, அது ஜூலை ஆறாம் தேதி, அப்புறம் இருபத்தி ஒம்பது ஆறு பேப்பர் டூ வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்டேட் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா serial number nine ten eleven twelve thirteen and fifteen for the post of serial number fourteen candidate having qualification diploma in civil, diploma in architecture. So அந்த கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாமே வந்து சப்ஜெக்ட் பேப்பர் டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஆறு தான் வைக்கிறாங்க. அதே போல் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஆறில் ஈவினிங் வைக்கிறாங்க. ஓகேங்களா? Candidates can apply only through online mode. Any other mode form of applications will be summarily rejected சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஏற்கனவே எப்படி அப்ளை பண்ணுறதுக்காக நம்ம டீட்டெயிலாக வீடியோ பண்ணியிருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி உள்ளவங்க வந்து தவறாவது அப்ளை பண்ணிங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு இரண்டு நாட்கள் தான். இந்த தகவல் உங்கள் நண்பர்கள் ஸோ சிவிலோ மெக்கானிக்கலோ ட்ரிபிளியோ படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தெரிவிங்க. டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, பிஇ படிச்சிருந்தாலும் சரி, அவங்க eligible to apply for the job. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் அவங்களுக்கும் இன்டிமேட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.